மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த நவகிரக ஸ்தலமான திருவெண்காடு புதன் ஸ்தலத்திலிருந்து திருநள்ளார் சனி பகவான் ஸ்தலத்திற்கு புதிய பேருந்தும், சீர்காழியிலிருந்து நாகப்பட்டினம் வரை செல்லும் பேருந்தை நாயக்கர் குப்பத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் எம்எல்ஏவுமான நிவேதா எம் முருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் சீர்காழி எம்எல்ஏ எம் பன்னீர்செல்வம், சீர்காழி ஒன்றிய பெருந்தலைவர் கமலஜோதி தேவேந்திரன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பஞ்சுகுமார் மற்றும் நாகை அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் ராஜா, வணிக மேலாளர் சிதம்பரக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.
ஆறு எடுங்க.
எல்லாம் ஒரு போயிட்டு போயிட்டாங்க.
வெல்லட்டும் வெல்லட்டும், திராவிட மாடல் அரசு வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், திராவிட மாடல் அரசு வெல்லட்டும்.